பொள்ளாச்சி போறோம்.
ஜாலியாக ஒரு ஃபன் போகும்போது அங்கே நடக்கிற ஃபன் மூமெண்ட்ஸை நம்ம Vlog-ஆ பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
இப்படி ஃபன்னாக ஆரம்பித்த இந்த ரைடு பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுத்துருச்சு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொள்ளாச்சி வரைக்கும் ஒரு ஜாலியாக ஒரு ஃபன் ரைடு. எல்லாரும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. Welcome to our channel Cutting Boys. Friends, நாம ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு Vlog channel போடுறோம், Vlog video போடுறோமா. நாங்களாம் யார் யாருன்றது உங்களுக்கு தெரியாது, பேரும் தெரியாது இல்லையா?
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியல. பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
எல்லாரும் ஒரு ஒரு அவங்கவுங்க பேரை சொல்லுவாங்க, தெரிஞ்சுக்கங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோவில் யாரு என்ன பேருன்றது தெரியும். அப்புறம் பிரதீப் அவர்களே, நானே சொல்லிட்டேன், இவர் தாங்க பிரதீப்.
வெறும் பிரதீபா, என்ன பிரதீப்னு சொல்லுங்க.
வெறும் தாசா இல்ல லார்டு லபக் தாசா?
இவர் வந்து பிரதீப் குமார், சரிங்களா? நம்ம டீம்ல ஒன் ஆஃப் the member. அடுத்து இவரு பாத்தீங்கன்னா கார்த்திகேயன். இவரை நாங்க ஏட்டுன்னு தான் கூப்பிடுவோம். ஏன்னா ஏட்டுன்னு சொன்ன உடனே என்னடா ஒரு போலீஸ் அப்படி இப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. போலீஸ் ஆகணும்னு கனவு கண்டாரு, ட்ரைனிங் வரைக்கும் போனாரு, ஆக முடியல. சரி, நாங்க என்ன பண்ணிட்டோம், அவர் கனவு தான் கலைஞ்சு போச்சு, சரி அவரை ஏட்டுனே கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய கனவை நாங்க நிறைவேற்றிட்டு இருக்கோம்.
இது
அடுத்து இவர் வந்து நம்ம அண்ணன்,
யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க ஏட்டையா அப்படின்னு சொல்றதுனால ஒரு ஃபன்னா எடுத்துக்கங்க.
தப்பா எடுத்துக்காதீங்க, என்னடா பண்ணா எடுத்துங்க. அவருடைய
நீங்க நாங்க செல்லமா அப்படிதான் கூப்பிடுவோம். அவர் நிக் நேம்
நிக்நேம் வந்து ஏட்டு, சரிங்களா? அடுத்து நம்ம அமுதண்ணன், சொல்லிட்டேன், அவர் பேர் அமுதன், என்னுடைய சீனியர் ப்ரோ. சீனியர் சொல்லக்கூடாதோ,
சீனியர். அவரு ஒன்னா அவர் பழசு, பழைய சீனியர் அவரு.
பழசுன்னு அப்படின்னா இல்லைங்க,
ஆனா பழசு. ஆனா வந்து பாடி மட்டும் எப்பவுமே எங்க இருப்பாரு.
எங்க இருப்பாரு, ஒர்க் அவுட்லாம் பண்ணி நல்லா ஆள் எப்படி இருப்பாருன்னா பேக் பாடியே வச்சிருப்பாரு. ஒரு வணக்கம் சொல்லிருங்க.
இன்னொருத்தர் இருக்காரு, ராம்குமார்.
இன்னொருத்தர் இருக்காருங்க, அவருக்கு உடம்பு சரியில்லை.
அவரு ரொம்ப பழசு. அவரை நீங்க அடுத்த வீடியோல பாக்கலாம்.
அவர் பேரு அடுத்த வீடியோல பார்க்கலாம். அவர் பேர் ராம்குமார். ஸோ நாங்க எல்லாருமே 5 பேரும் பண்ட பாண்ட சி
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்.
பண்ட பாத்திரம் கழுவுறது இல்லைங்க, பஞ்ச பாண்டவர்கள் 5 பேர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம்.
பஞ்ச பாண்டவர்னு சொல்ல வந்தீங்க,
பண்ட பாத்திரம் எல்லாம் கழுவுறது நினைச்சுக்காதீங்க.
சரிங்களா?
கொஞ்சம் ஃபர்ஸ்ட் வீடியோல கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆகுது, வாய் ரோலிங் ஆகுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி.
காலையில எதுவுமே சாப்பிடலைங்க, சாப்பிடலாம் ஏதாச்சும்.
ஒரு மனுஷன் சாப்பிடலாமான்னு கேக்குறானே, ஏதாச்சும் கண்டுனால பாரு.
வேற ஏதாவது சாப்பிட்டீங்களா இல்லையா? நான் ஊத்திட்டேன்.
ஏட்டு சாப்பிட்டீங்களா?
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட. நான்
நானும் தான் சாப்பிடல. பிரியாணி காலையில உனக்கு பிரியாணி அப்படியே ஸ்பெஷலா வச்சிருக்காங்களா, சுட சுட. மதியம் தான் எல்லாம்.
அவன் எப்படினாலும் கஞ்சியோ களியோ குடிச்சிட்டு தான் வந்திருப்பான்.
ஆமா ஆமா, 7:30 மணிக்கு எல்லாரும் அசம்பிள் ஆகணும்னு சொன்னீங்க. நான் 7 மணிக்கு வந்து உட்காந்துட்டேன். ஒரு ரூபா கூட சாப்பிடாம 10:30க்கு தான்
நான் 7:38 சொன்னாரு.
நம்ம இப்ப எங்க போக போறோம்?
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி எங்க இருக்கு?
பக்கம் தூத்துக்குடி பக்கம் இருக்குன்றேன்.
பொள்ளாச்சி எங்க இருக்கா? அது வேலூர் பக்கமோ இல்ல குடியாத்தம் பக்கமோ இருக்கு.
குடியாத்தம் எங்க இருக்கு?
கேட்டா அப்படிதாங்க சொல்லுவோம்.
அமுதன், அமுதனா இல்ல, அமுதனோட பெயருக்கு உண்டான அர்த்தத்தை சொல்லுங்க. நீங்க தமிழுக்கு அமுதன் என்று பேர் அப்படிங்கிற மாதிரி நீங்க அமுதன் அப்படின்னு பேர் வச்சாங்களா உங்களுக்கு? இல்ல Tamil மேல கொண்ட ஆர்வத்தினால உங்களுக்கு எப்படி வச்சாங்களா?
அப்படியும் ஒரு காரணம், தமிழ்ல பேர் வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு காரணம்.
கார்த்தி உங்களுக்கு இது கார்த்திகேயன் பேர் வச்சாங்களே?
கார்த்திகேயனா
கார்த்தின் பேர் வச்சாலே மைண்ட் வாய்ஸ் வேற எங்கேயோ போகுது.
கார்த்தி மாமா, I love you.
அந்த டண்டோட கார்த்தின்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி
கார்த்தி
அவரு கர்லிங் வேற.
கார்த்தி உங்க பேர் கார்த்தின்னு சொல்லுங்க.
பிரதீப் கார்த்திக் இல்லை,
எல்லா கேங்ல ஒரு கார்த்தி இருப்பாரு தெரியுமா? அந்த மாதிரி இவரும்.
பிரதீப் கார்த்திக்
எங்க கேங்லயே ஒரு கார்த்தி இருக்கு.
பிரதீப் குமாருங்கிறது வந்து அது பேரு, அது தெரியல எனக்கு.
No comments, simply waste.
Ayyappan.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க.
ஆனாங்க சிம்பிள் தாங்க. என்ன சொல்றது, சபரிமலைக்கு எங்க அப்பா வேண்டுதல் வச்சுக்கிட்டாரு, பையன் பிறந்தா ஐயப்பனு பேர் வைக்கிறேன்னு. பையன் பிறந்துட்டேன், ஐயப்பனு யோசிக்காம பேர் வச்சுட்டாங்க, அவ்வளவு. சரி, பிளானிங் என்னன்னு சொல்லவே இல்லைங்களே. பொள்ளாச்சி போறோம் ரைட்டு, அங்க போய் என்ன பிளானிங்?
பொள்ளாச்சி போறோம்.
ஜாலியா ஒரு ஃபன் போகும்போது அங்க நடக்கிற ஃபன் மூமெண்ட்ஸை நம்ம Vlog பண்ண போறோம், அவ்வளவுதான். சரியா?
மக்களே, புதுசா இப்பதான் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். உங்க சப்போர்ட் எங்களுக்கு தேவைப்படுது.
கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
ஏன்னா எதையுமே நாங்க பிளான் பண்ணிலாம் பண்ணல, ஸ்கிரிப்டோட எதுவும் பண்ணல, நேச்சுரலா என்ன வருதோ அதை பண்றோம்.
பண்ணல, நேச்சுரலா என்ன வருதோ போற போக்குல.
டீ வாங்கி கொடுப்பீங்களா என்ன?
ஆமாங்க, பசிக்குதுங்க. நான் எதுவுமே சாப்பிடல. காலையில இருந்து ஒரு சொம்பு தண்ணி குடிச்சேன், அவ்வளவுதான்.
வந்து பட்னி.
டீயை குடிச்சிட்டு முட்டை தோசை சாப்பிடுவோமா? என்ன பண்றீங்க? என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க? கேட்டு என்ன பண்றீங்க? ஏன் அவ்வளோ ஸ்லோ மோஷன்ல சாப்பிட்றீங்க? முட்டை தோசை என்ன சொல்லியிருக்கு? என்னையா பண்ற? கேட்டு நீங்க இன்னொரு டைம் சாப்பிடுங்க, பரவாயில்ல, சும்மா சாப்பிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி என்ன வண்டி ஓட்ட போறாரு. ஏட்டு வண்டி என்ன ஓட்ட தெரியுமா?
இந்த பழகிறேன்.
பழகுறீங்களா?
இந்த போலாமா?
யோ, எங்க 4 பேரை வச்சு தான் பழகுறீங்களா நீங்க? நல்லா இருக்குங்க. ரைட்டு. சிரிக்கிறீங்க.
மேப் போயிட்டு மேப்
மேப் போயிட்டு இருக்கான்.
இப்போ எங்க இருக்கோம் நாம?
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி போயிட்டோமா?
ஆ.
நெகமம் தாண்டி போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன், அப்படிதானே?
அடுத்து என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.